Hello friends, welcome back AP ASTRO channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் ரொம்ப சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோம். ஜோதிட தாள்களை சுவாரஸ்யமாக பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஜோதிட தாள்களை பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய ஜோதிட தாள்களை பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. அதாவது இப்போ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 2025 ஏப்ரல் மாதமானது நடந்துகிட்ருக்கு. இந்த ஏப்ரல் மாதத்தில் கடைசி 10 நாட்கள் பயங்கரமான ஆட்டமானது இருக்க போகுது. அந்த ஆட்டத்தின் காரணமாக ஒவ்வொரு ராசிக்கும் விஸ்வரூப வெற்றியானது கிடைக்க போகுது. அது சில நேரம் விஸ்வரூப தோல்வியாக கூட இருக்கலாம். வெற்றியோ தோல்வியோ என்ன நடக்குங்கிறத நம்ம ராசிக்கு தெரிஞ்சுக்கிட்டா அதற்கேற்ப நாம் நடந்து பயனடையலாம். ஸோ மேச ராசிக்காரங்களுக்கு ஏப்ரலில் கடைசியாக 10 நாள் நடக்கக்கூடிய அந்த முக்கியமான விஷயங்கள் என்னென்னங்கிறத தான் சொல்ல போகிறேன். ஸோ மேச ராசிக்காரங்க எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களோட ராசிக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள் இந்த 10 நாட்கள் இருக்குது, இந்த மாற்றங்களை எப்படி சமாளிக்கணும் அப்படிங்கிற வித்தையை இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு ஏப்ரலில் கடைசியாக இந்த 10 நாட்கள் நடக்கக்கூடிய முக்கிய கிரக பயிற்சிகள் பற்றி ஷேர் பண்ணுறேன். இந்த கிரக பயிற்சிகளால் என்ன உங்களோட ராசிக்கு இருக்க போதுங்கிறத தெரிஞ்சுக்குங்க. இந்த கிரக பயிற்சிகளால் உங்களோட ராசிக்கு பொற்காலம் இருக்கா இல்லையாங்கிறத எல்லாமே உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். பொற்காலம் இருக்கா இல்லையாங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. அப்படி பொற்காலம் இருந்தால் என்ன மாதிரி அதை நீங்கள் தக்க வைத்து கொள்ளுங்கிறதும் இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு கிரக பயிற்சிகள் என்னென்ன நடக்க போகுதுங்கிறத உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். கிரக பயிற்சிகள் என்னென்ன நடக்க போகுது அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஏப்ரலுடைய கடைசி 10 நாட்களில் செவ்வாய், புதன், சுக்கிரன், சூரியன் ஆகிய கிரகங்களுடைய பயிற்சிகளானது அதிரடியாக நடக்க போகுது. இந்த பயிற்சிகள் காரணமாக உங்கள் ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில் வசந்தமானது வீச இருக்கு. உங்களுடைய குடும்ப வாழ்க்கையிலையும் தொழில் வியாபார தொடர்பான விஷயத்திலையும் முன்னேற்றங்கள் உங்களுக்கு ஏற்படும். என்ன மாதிரி முன்னேற்றம் ஏற்படும், அதை எப்படி தக்க வைத்து கொள்ளணும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு பயன்பெறுங்க. ஜோதிடத்தின்படி கிரக பயிற்சிகள் மட்டும் இல்லாமல் கிரகங்களுடைய வக்ர பயிற்சி, வக்ர நிவர்த்தி, கிரக சேர்க்கைகள் போன்ற விஷயங்கள் ஒவ்வொரு ராசிகள் மீது பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்த போகுது. அந்த வகையில் ஏப்ரலுடைய கடைசி 10 நாட்கள் இந்த மாதிரியான தாக்கம் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். ஏப்ரலில் செவ்வாய் கிரகம் கடக ராசிக்கு பயிற்சி ஆகக்கூடியது ஃபஸ்ட்டு ஒரு தாக்கம். அப்புறம் ரெண்டாவது புதனும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சுக்கிரனும் மீன ராசியில் வக்ர நிவர்த்தி அடையிறாங்க.
அது தொடர்ந்து சூரிய பகவான் மேச ராசிக்குள்ளே நுழைந்துட்டாரு. அப்புறம் இந்த ஏப்ரலில் கடைசியாக மீனத்தில் வந்து சூரியன், சனி, சுக்கிரன், புதன், ராகு இந்த கிரகங்களுடைய சேர்க்கையானது இருக்குது. இந்த கிரக சேர்க்கைகள், இந்த கிரக மாற்றங்கள், அப்புறம் வகர நிவர்த்தி, இதன் காரணமாக உங்கள் ராசிக்காரங்களுக்கு இந்த ஏப்ரலுடைய கடைசி 10 நாட்கள் இதுதான் பலன்களாக கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ அது இப்போ என்னங்கிறத உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஸோ என்ன பலன்கள் நீங்கள் பெற போகிறீங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து உங்கள் ராசிக்கு தெரிஞ்சுக்குங்க. மேஷ ராசிக்காரங்க அஸ்வினி, பரணி, கார்த்திகை 1ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய கணிப்பு கரெக்டாக இருக்கும். அதனால் இந்த ராசி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். அதாவது மேச ராசி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஃபஸ்ட்டு அரசியலில் உங்களுக்கு சொல்கிறேன். அரசியலில் இருக்கக்கூடிய உங்கள் ராசிக்காரங்களுக்கு இந்த கடைசி 10 நாட்கள் உங்களுடைய நற்செயல்களால், வெளிப்பாடுகளால் உயர்வை பெற்று புகழ் பெற முடியும். நீங்கள் எந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்களை ஆக்டிவாக காமிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வெற்றியானது கிடைக்கும். நீங்கள் செய்யக்கூடிய நற்செயல்கள் வந்து உங்களுக்கு அரசியலில் அடுத்த ஒரு உயர்வை கொண்டு போக செய்யும். அரசியலில் நிறைய பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நீங்கள் இப்போ கற்றுக்கொள்ளுவீங்க. அது மட்டும் இல்லாமல் அரசியலோடு இணைந்து நீங்கள் உங்களுடைய தொழிலை கூட வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா, அதாவது தொழிலில் முன்னேறுவதற்கு வாய்ப்பை பயன்படுத்தினீங்கன்னா அதில் நல்ல ஒரு முன்னேற்றமானது கிடைக்கும். அப்புறம் நீங்கள் தொழில் நடத்துபவர்களாக இருந்தீங்கன்னா தொழிலுக்காக அரசு சார்ந்த அதிகாரிகளிடம் தகுந்த அனுசரணையோடு நடந்து கொண்டிங்கன்னா ஏற்றம் பெற முடியும். இந்த மாதமே இந்த கடைசி 10 நாட்கள் உங்களுக்கு அரசியல் வாழ்க்கையில் ஏற்றம் தரக்கூடிய மாதிரி சூழ்நிலை அமைஞ்சிருக்கு. அதனால் அரசியலில் இருக்கிறவங்களும் தொழில் சேர்ந்தவங்களும் உங்கள் வாழ்க்கையை முன்னேறுவதற்கு முயற்சி பண்ணுங்க. அப்புறம் மாணவர்கள் கூட நீங்கள் கல்லூரியோ இல்லை பள்ளியோ எதில் இருந்தாலும் உங்களுடைய படிப்பில் உயர்ந்த மதிப்பெண் பெற்று தகுதியான பணிகளை செய்கிற மாதிரி சிறந்த வாய்ப்புகள் கிடைக்கும். அதனால் இந்த கடைசி 10 நாட்கள் படிக்காமல் இருக்கக்கூடிய மேசராசிக்கார மாணவர்கள் கூட படிப்பில் அதிக கவனம் செலுத்துங்க. கிரகநிலைகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால இந்த டைம் உயர்ந்த மதிப்பெண் பெற்று தகுதியான பணிகளை செய்வதற்கு வாய்ப்புகள் இருக்குது. மெயினாக தேவையான பொருளாதார வசதிகள் தன்னிறைவாய் உங்களுக்கு கிடைக்கும். அதை மிஸ் பண்ணாமல் பயன்படுத்திக்குங்க. இந்த பொருளாதார வசதி கிடைக்கும்போது அதை நிறைய பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் மிஸ் பண்ணிடுறோம். அந்த மாதிரி இனி பண்ணக்கூடாது. மிஸ் பண்ணாமல் அதை கரெக்டாக வந்து பயன்படுத்திக்குங்க. இது மேச ராசிக்காரங்களுக்கு ஒரு அவேர்னஸாகவே சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கப்புறமா நீங்கள் கலைத்துறையில் இருப்பவர்களாக இருந்தீங்கன்னா கலைத்துறையில் இருக்கக்கூடிய மேச ராசிக்காரங்க உங்களுக்கு இந்த ஏப்ரலுடைய கடைசி 10 நாட்கள் தான் அக்கறையோடு செயல்படணும். அப்போ தான் நிறைவான பொருளாதாரம், அதிகமான புகழ் பெற முடியும். நீங்கள் சினிமாவில் இருந்தாலும் சரி, நாடகத்தில் இருந்தாலும் சரி, சின்னத்துறையில் இருந்தாலும் சரி, ஆடல் பாடலில் இருந்தாலும் சரி, எதில் இருந்தாலும் உங்கள் தொழிலில் ரொம்ப இன்ட்ரெஸ்டோடு இருக்கணும், ரொம்ப ஒரு பொறுப்போடு செயல்படணும். அப்படி நீங்கள் உங்கள் தொழிலில் மிகுந்த அக்கறையோடு செயல்பட்டிங்கன்னா தான் நிறைவான பொருளாதாரம், அதிகமான புகழானது கிடைக்கும். இல்லைனா நிறைவான பொருளாதாரமும் கிடைக்காது, அதிகமான புகழும் கிடைக்காது. ஸோ அது கிடைக்கிறதுக்கு நான் சொன்னது போல் நடந்துக்குங்க. அப்புறம் பெண்களாக இருக்கக்கூடிய மேச ராசிக்காரங்க இந்த ஏப்ரலுடைய கடைசி 10 நாட்கள் உங்கள் கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொண்டு பணியில் ஈடுபட தொடங்குங்க. கைத்தொழில் அப்படிங்கிறது என்றைக்கா இருந்தாலும் ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு உதவியாக இருக்கும். அதனால் ஏப்ரலுடைய கடைசி 10 நாட்கள் கைத்தொழிலை ஆரம்பிச்சிருங்க. என்ன தொழில் உங்களுக்கு தெரியுதோ அந்த கைத்தொழிலை நீங்கள் ஆரம்பித்து பணியில் ஈடுபடும் போது தொழிலில் மேன்மை அடைய முடியும். ஆக்சுவலி இப்போ நீங்கள் கைத்தொழில் ஒன்றை நீங்கள் மேற்கொண்டு செயல்படுத்துனீங்கன்னா அதிக வேலை வாய்ப்புகளை அடுத்து வரக்கூடிய நாட்களில் பெற்று நிறைவான பொருளாதாரம் பெற முடியும். அதுக்காக தான் வந்து சொல்கிறேன். அப்புறம் திருமண வாய்ப்புகளுக்காக காத்திருக்கக்கூடிய மேசராசி பார பெண்களுக்கு இந்த 10 நாட்களில் சரியான வரம் அமைவதற்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால் மேஷராசிக்கார பெண்கள் திருமணத்தில் இப்போ கவனம் செலுத்துங்க. திருமணம் ஆகாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்த உங்களுக்கு திருமணம் நடக்கிறதுக்கு இது ஒரு நல்ல சான்ஸு. இந்த டைம் சான்ஸை மிஸ் பண்ணிட்டீங்கன்னா திரும்ப குரு யோகம் எப்போ இருக்குன்னு சொல்ல முடியாது. குரு யோகத்தோடு அதிர்ஷ்டம் இருக்கக்கூடிய டைம்லேயே உங்களுடைய வரனை அமைச்சிக்க பாருங்கள். இப்போ விட்டுட்டு நான் இன்னும் கொஞ்ச நாள் கழித்து பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டிங்கன்னா இன்னும் வருஷங்கள் ஆகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. அதனால் திருமண வாய்ப்புக்காக காத்திருக்கக்கூடிய பெண்களுக்கு இந்த டைம் 10 நாட்கள் சரியான வரன் அமைவதற்கு நிறைய சான்ஸ் இருக்குது. மிஸ் பண்ணிடாதீங்க. அப்புறம் நீங்கள் உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய மேச ராசிக்காரங்களாக இருந்தீங்கன்னா அரசு தனியார் துறைகளில் உள்ளவர்களுக்கு புதிய வாய்ப்புகள்லாம் வந்து உருவாகும். புதிய வாய்ப்புகள் உருவாகும் போது அந்த புதிய வாய்ப்புகளை எப்படி தக்க வைத்து கொள்ளுமோ அந்த மாதிரி தக்க வைத்து கொள்ளுங்க. உங்களுக்கு தேவையாக பொருளாதார நிறைந்த வகையில் உங்களுடைய உத்தியோகமானது இருக்கும். தொழிலதிபர்கள் நீங்கள் புதிய சந்தை வசதிகளை, அதிக பொருளாதார வரவுகளை பெறுவீங்க. தொழிலில் மெயினாக மேன்மைக்காக நிறுவன இட விஸ்தரிப்பு இருக்குது. புதிய கிளை துவக்கம் இதுவும் இருக்குது. இதெல்லாம் உங்களுக்கு நற்பலன்களை பெற மாதிரி இந்த கடைசி 10 நாட்கள் இருக்க போகுது. என்னடா இப்படிலாம் சொல்கிற, உண்மையாலுமே ஏப்ரல் கடைசி 10 நாட்கள் எங்களுக்கு அதிர்ஷ்டமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அதிர்ஷ்டந்தாங்க.
அப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மெயினாக வந்து எடுத்த கொண்ட காரியத்தில் தைரியமாகவும் இருக்கணும், தன்னம்பிக்கையாகவும் இருக்கணும். இதை எல்லாத்துக்கும் மேலே ஆர்வத்தோடு லட்சிய நோக்கத்தோடு தக்க விதத்தில் வந்து செயலாற்றணும். அப்போ தான் நான் சொன்ன எல்லாத்துலேயுமே சாதனை புரிந்து வெற்றியானது பெற முடியும். நீங்கள் எடுக்கக்கூடிய வேலைகளை சரியான நேரத்தில் முடிக்கிறதுல நான் சொன்னது மாதிரி நடந்துக்கணும். இந்த கடைசி 10 நாட்கள் இப்படி இருந்தீங்கன்னா சமுதாயத்தில் உயர்ந்தவர்கள் மத்தியில் புதியதொரு மரியாதையும் வரவேற்பும் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். அதில் எந்த ஒரு சந்தேகமும் வேண்டாம். கடைசி 10 நாட்கள் உங்களுக்கு இப்படிலாம் நீங்கள் நடந்துக்கணும் என்பது கிரகங்கள் மூலிமா குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்ட பலனை தெளிவாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ண பலனை நீங்கள் உங்களோட ராசிக்கு தெரிஞ்சிருப்பீங்க. இதை தெரிஞ்சுக்கிறது ரொம்ப ஒரு பாசிட்டிவாக உங்களுக்கு அமையும்னு சொல்லி நான் நம்புகிறேன். இதை நீங்கள் தெரிஞ்சு பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் தெரிஞ்சு அவங்களும் பயனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் மேஷ ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொண்டு பயனடையலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.